எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியா இலங்கை பாலத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இலங்கை அரசாங்கம், இலங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு வர துடிக்கும் சீனா. 2040இல் இந்தியாவின் 29வது மாநிலமாகிறதா இலங்கை நாடு? 1947இல் இந்தியாவோடு இலங்கை ஏன் இணைக்கப்படவில்லை? சீனா இந்தியா இலங்கைக்கு நடுவுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்க்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸை தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐ கார்டை கிளிக் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்ஸுங்களை டேக்டு ப்ராடக்டா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆசிய கண்டத்துல ஏறத்தாழ 35 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய நாடா இந்தியா இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படி மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட தேசமா இருக்க இந்தியா ஆசியாவுல பல நாடுங்களோட தன்னோட நில எல்லையும் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயம் கடல் எல்லையும் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுல சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மர், நேபாள், பூட்டான் நாடுங்களோட இந்தியா நேரடியா தன்னோட லேண்ட் பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்தியன் ஓஷன் கடல் பரப்புல மாலத்தீவு, மொரிஷியஸ், அதுக்கப்புறம் இலங்கை நாடோடையும் தன்னோட கடல் எல்லையை இந்தியா பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல மாலத்தீவு, மொரிஷியஸ் நாடுங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட மெயின்லேண்ட்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய நாடுங்களா இருக்காங்க. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட மெயின்லேண்ட்ல இருந்து வெறும் 54 கிலோமீட்டர் தொலைவுல தான் இலங்கை நாடே இருந்துகிட்டு இருக்குங்க. மொரிஷியஸ், மாலத்தீவு நாடுங்களை விடவே இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கா இம்பார்ட்டன்டான இடமா இருக்கக்கூடியதே இந்த இலங்கை நாடு தாங்க. இந்தியா எப்படி பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இலங்கையை பாக்குறாங்களோ அதே மாதிரி இலங்கையை தனக்கான களமா பயன்படுத்தணும்னு உலகத்துல வேற ரெண்டு நாடுங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அந்த நாடுங்க யாருன்னா, ஒன்னு இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க சீனாவா இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு நாடு உலகத்தோட ராணுவ வல்லரசா இருக்க அமெரிக்காவா இருந்துகிட்டு இருக்காங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் 1962, 1967ல லடாக், அருணாச்சல பிரதேசத்தை மையமா வச்சு இந்தியாவோட நேரடியான போர்லயுமே ஈடுபட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்க பார்த்து இப்போ இந்தியாவோட தொடர்ந்து பார்டர் பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்க சீனா இந்தியாவோட எதிர்கால போருக்கேத்த மாதிரி தனக்கான ராணுவ களமா பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மர், அதுக்கப்புறம் இலங்கையும் பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க. இந்த காரணத்தினாலதான் இலங்கையோட ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை சீனா தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட மிசைல் டெஸ்டுங்களை கண்காணிக்கிறதுக்காக தன்னோட யுவாங் வாங் சீரீஸ்ல இருக்க ஸ்பை கப்பலுங்களையுமே இலங்கையோட துறைமுகத்துக்கு சீனா அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு படி மேல போய் தன்னுடைய போர் கப்பலையுமே இலங்கையோடைய துறைமுகத்துக்கு சீனா அனுப்பிக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த மாதிரி சீனா ஒரு பக்கம் இலங்கை நிலப்பரப்பை பயன்படுத்தி இந்தியாவுக்கு தலைவலி கொடுத்துட்டு வர வேலையில அமெரிக்காவும் தான் பங்குக்கு இலங்கையில புதுசா ராணுவ தளம் அமைக்க முடியுமான்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
இலங்கையில ராணுவ தளம் அமைக்கணும்ன்ற எண்ணம் அமெரிக்காவுக்கு இன்னைக்கு நேத்து இல்லாம 50 வருஷமாவே இருந்துகிட்டு இருக்குன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. குறிப்பா இலங்கையோட திரிகோண மலையை ஒட்டி கடற்படை தளத்தை அமைக்கணும்ன்றது அமெரிக்காவோட திட்டமா இருக்குங்க. இந்தியா கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய காரணத்தினாலதான் இலங்கை மட்டும் இல்லாம இந்தியாவை சுத்தி எந்த நாடுகள்லயுமே அமெரிக்காவால ராணுவ தளத்தை உருவாக்க முடியல. இருந்துமே வங்கதேசத்தோட செயின்ட் மார்டின் தீவுலையும் இலங்கையிலேயும் ராணுவ தளத்தை அமைக்க அமெரிக்கா இப்போவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த சுச்சுவேஷன்ல 2022 அப்ப இலங்கை மோசமான பொருளாதார நெருக்கடியை சந்திச்சப்ப இலங்கையோட பொருளாதார நெருக்கடியை பயன்படுத்தி இலங்கையை பல வகையில அடிபணிய வைக்க சீனா முயற்சி பண்ணாங்க. ஆனா அப்ப சீனாவோட முயற்சிகளை முறியடிச்சு இலங்கையோட பொருளாதாரத்தை மீட்டெடுக்க இந்தியா பல ஆயிரம் கோடியை கொடுத்து உதவுனாங்க. இப்படி இருக்க பார்த்து இலங்கை இந்தியாவோட ரிலேஷன்ஷிப்பை இன்னும் பலப்படுத்துற விதமா தனுஷ்கோடியில இருந்து இலங்கையோட தலைமன்னாருக்கு நேரடியா பாதையை உருவாக்க பிரிட்ஜ் கட்ட இந்தியா முடிவு பண்ணாங்க. இந்த தனுஷ்கோடி தலைமன்னார் பாலத்தை ஏறத்தாழ 25,000 கோடி பட்ஜெட்ல உருவாக்க இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. இப்படி இருக்க பார்த்து 2024 இலங்கையோட புது அதிபரா வந்திருக்க அனுர குமார திசநாயக்க இந்த பாலம் கட்டுறது சம்பந்தமா பல கட்ட மீட்டிங் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் கட்டுற திட்டத்தை எங்களால ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல நேரடியா பாலம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த இலங்கை நாடுமே இந்தியாவோட ஒரு துணை நாடு மாதிரி மாறிடும். இது எதிர்காலத்துல இலங்கை நாடை இந்தியாவோட 29வது மாநிலமா இணைக்கிறதுக்கு இந்தியாவுக்கு ஏதுவான வழிகளை இந்த பாலம் ஏற்படுத்தி கொடுத்துருமோன்னு நாங்க பயப்படுறோம். அந்த காரணத்தினாலதான் தனுஷ்கோடி தலைமன்னாருக்கான பால திட்டத்தை எங்களால ஏத்துக்கவே முடியாதுன்னு அனுர குமார திசநாயக்கவோட அரசாங்கம் சொல்லிருக்காங்க. 2024 அனுர குமார திசநாயக்க இலங்கையோட அதிபரா பொறுப்புக்கு வந்தப்ப இந்தியாவை எந்த காலத்திலையும் எங்களோட எதிர்ப்பு நாடா நாங்க பார்க்கல. எங்களோட நெருக்கடியான காலகட்டத்துல எங்களுக்கு முதல்ல உதவுன நாடு இந்தியா தான்றத நாங்க மறக்க மாட்டோம். இலங்கை மண்ணை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு ஒரு காலத்திலையும் நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு அனுர குமார திசநாயக்க பதவியேற்ற ஆரம்ப காலத்திலே சொல்லியிருந்தாரு. பதவிக்கு வந்த கையோட இந்தியாவுக்கு நேரா வந்து தன்னோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை அதிகமாக்கிக்கிற விதமா பொருளாதாரம், பாதுகாப்புக்கான பல ஒப்பந்தங்களையும் இந்தியாவோட அனுர குமார போட்டுக்கிட்டாரு. இந்த சுச்சுவேஷன்ல இலங்கை எப்பவுமே தன்னோட கை புடிக்குள்ளாரே இருக்கணும்னு நினைக்கிற சீனாவோட PLA அரசாங்கம் அனுர குமார அரசாங்கத்துக்கு பல அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த காரணத்தினாலதான் இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கக்கூடிய பாலம் கட்டுறதுக்கான ப்ராஜெக்ட் வேகம் எடுத்தப்ப பெய்ஜிங் நேரடியா அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தில இருந்து இலங்கையை பின்வாங்க வைக்கிறதுக்கு பல வகையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. சீனா என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் இந்தியாவோட தனுஷ்கோடிக்கும் இலங்கையோட தலைமன்னாருக்கு நடுவுல நேரடியான பாலத்தை உருவாக்கக்கூடிய திட்டத்துல இந்தியா உறுதியா இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கேத்த பல நகர்வுகளையும் இந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. சீக்கிரமாவே இந்தியாவுக்கு இலங்கைக்கு நடுவுல நேரடியான பாலம் உருவாக்கப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருக்குங்க. சீனாவோட PLA அரசாங்கம் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி அங்க அழுத்தமா கால் ஊன்றணும்னு பல வகையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் நாட்டுல சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் மூலமா சீனா அங்க கால் ஊன்றி இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா வங்கதேச நாட்டுல இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க முகமது மொய்சு அரசாங்கத்தை பயன்படுத்தி வங்கதேசத்துல ராணுவ தளத்தை உருவாக்கவும் அங்க ராடார் ஸ்டேஷனை கட்டமைக்கவும் சீனா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்தியன் ஓஷன் ரீஜன்ல தன்னோட ஆதிக்கத்தை அதிகமாக்கணும்னு இந்தியன் ஓஷன்ல அமைஞ்சிருக்க மாலத்தீவு நாட்டுல தனக்கு ஃபேவரான அதிபரா இருக்க முகமது மொய்சுவை பயன்படுத்தி அங்க இந்தியாவோட இன்ஃபுளுன்ஸை குறைக்க பார்த்தாங்க. இருந்துமே மாலத்தீவு நாட்டுல சீனாவோட ஆதிக்கன்றது எடுபடாம போயிடுச்சுன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஸ்டிங் ஆஃப் பேர்ல்ஸ்ன்ற ஸ்ட்ராட்டஜி மூலமா இந்தியாவை சுத்தி இருக்க நாடுங்களை ஒருங்கிணைச்சு எதிர்காலத்துல இந்தியாவை தாக்கணும்ன்ற திட்டத்தோட தான் இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க நாடுங்களை தனக்கு அடிமையாக்க பாக்குறாங்கன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட பார்டர்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க நேபாளம், பூட்டான், வங்கதேசம், மியான்மர், அதுக்கப்புறம் இலங்கை நாடு எந்த காலத்திலையும் இந்தியாவோட மாநிலங்களா மாறக்கூடாதுன்னு சீனா நினைக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஏற்கனவே சிக்கிமை கைப்பற்றணுன்ற நோக்கத்தோட 1967ல சிக்கிமோட நாதுலா பாஸ் பகுதியில இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நேரடியா போரே ஏற்பட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த போருக்கு அப்புறம் தான் 1975ல சிக்கிம் பகுதி இந்தியாவோட மாநிலமா இணைக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட பார்டர்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க பூட்டான் நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா பூட்டான் நாடுக்குன்னு தனி ராணுவமே கிடையாதுன்றதான் இங்க யதார்த்தமான உண்மையா இருக்குது. ஏன்னா இந்த பூட்டான் நாடே இந்தியாவோட ப்ரொடெக்டரேட் ஸ்டேட்டா இருக்குங்க. பூட்டான் நாடுடைய வெளியுறவு, பாதுகாப்பு, கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களை இந்தியா தான் பாத்துக்கிறாங்க. இப்ப வரைக்கும் இந்தியாவோட ப்ரொடெக்டரேட் ஸ்டேட்டா இருக்க பூட்டான் சீக்கிரமாவே இந்தியாவோட மாநிலமா மாத்தப்படும் தான் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. பிரிட்டிஷ் 1947ல இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இலங்கை, மியான்மர்னு மற்ற பகுதிகளுக்கு சுதந்திரம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா 1948ல தான் இலங்கைக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மொரிஷியஸ், மாலத்தீவுங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. அன்னைய காலத்துல பிரிட்டன் அரச குடும்பம் இலங்கை, மியான்மர் பகுதியை பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு கீழே வச்சில்லாம தனியா நிர்வாகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சுதந்திரம் கொடுத்தாங்க. அதே சமயம் இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஹிமாலயன் கண்ட்ரியா இருக்க நேபாள் நாடுக்கு 1923ல பிரிட்டிஷ் சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. இப்படி முரண்பாடோட பிரிட்டிஷ் சுதந்திரம் கொடுத்த காரணத்தினால நேபாள், மியான்மர், இலங்கை மாதிரியான நாடுங்க இந்தியாவோட ஒருங்கிணைஞ்ச பகுதிகளா மாறத்துல அப்ப நிறைய சிக்கல் ஏற்பட்டதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
இருந்தாலுமே 1975ல சிக்கிம் எப்படி இந்தியாவோட மாநிலமா இணைக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி நேபாள், பூட்டான், மியான்மர், அதுக்கப்புறம் இலங்கை பகுதியுமே எதிர்வர காலத்துல இந்தியாவோட மாநிலங்களா மாறதுக்கு அதிகமான வாய்ப்புங்க இருக்குதுன்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாற்றங்கள் எல்லாம் 2045க்குள்ளாரையே நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புங்க இருக்குதுன்னு சொல்லப்படுது. அப்படி இலங்கை இந்தியாவோட இணையற பட்சத்துல இலங்கையில சிங்கள மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதி இந்தியாவோட 29வது மாநிலமாவும், தமிழ் மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதி இந்தியாவோட 30வது மாநிலமா மாறதுக்கு அதிகமான வாய்ப்புங்க இருக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தோட வளர்ச்சிக்காக எந்த நிமிஷமும் பாடுபடுறதா சொல்ற வல்லரசுங்களோட அதிபருங்க மக்கள் அழிக்கிற போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க உணவு, கல்வி, மருத்துவ மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது allintamizh.